முதலில் நீங்கள் திறந்து பேசுங்கள். உங்க மனசுல இருக்கிற சின்ன விஷயங்களை பகிருங்கள். ஒரு வேடிக்கையான நிகழ்வு, ஒரு சின்ன பயம். நீங்கள் பத்து சொன்னா அவள் ஒரு விஷயம் சொல்லலாம். அதுதான் முதல் சாவி. இரண்டு, அவளுக்கு பாதுகாப்பு கொடுங்கள். நான் சொன்னா சண்டையாகுமோன்னு அவளுக்கு பயம் இருக்கலாம். அவள் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமா கேளுங்கள், குறை சொல்லாமல். நீங்கள் ஒரு பாதுகாப்பான இடம்னு அவள் உணரணும். மூன்று, அவளோட மௌனத்தை மதிக்கவும். சில விஷயங்களை அவள் மறைக்கலாம், உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு. நிர்பந்திக்காம நீ எப்போ வேணாலும் பேசலாம்னு சொல்லுங்க. நான்கு, சிநேகிதனாக மாறுங்கள். ஒரு ஞாயிறு காபி ஷாப் போங்க, ஒரு ஜோக் சொல்லுங்க, சிரிங்க. சின்ன மொமெண்ட்ஸ் தான் அவள் மனசை திறக்கும் கதவுகள். முடிவு: அவளோட மனசு ஒரு மரக்கதவு, பிளாஸ்டிக் இல்ல, உடனே திறக்காது. நீங்கள் முதலில் மனசு திறந்து பாதுகாப்பான சூழல் கொடுங்கள். ஒரு நாள் அவள் மனசு திறந்து நீங்கள் உள்ளே ராஜாவா நுழ.